வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் பிளஸ் ஓபிஎஸ் கூட்டணி முடிவை தெரிவித்தார்கள், எடப்பாடிக்கு அதிர்ச்சி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகிய ஓபிஎஸ் அதன் பிறகு தனித்து விடப்பட்டதாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதன் முன்னோட்டமாகவே ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் ஜேசிடி பிரபாகரன் தவெகவில் இணைந்துள்ளார் என்கின்றனர். இதற்கிடையே ஓபிஎஸ் தரப்புக்கு என்டிஏவில் 3 சீட்டுக்கள் ஒதுக்கியதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இது தவறான தகவல் என ஓபிஎஸ் தெரிவித்துள்ளார். இதனால் அவர் தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் தென்மண்டலத்தில் செல்வாக்கு வாய்ந்தவராகவும் ஆதரவு பெற்றவராகவும் இருந்து வருகிறார். இப்படி இருக்கையில் தற்பொழுது தமக்கு 3 சீட்டுக்கள் கொடுத்தால் அது எப்படி ஏற்க முடியும்? அதனால் நமக்கான பலத்தை காமிக்க வேண்டும் என்றால் நாம் வேறு கூட்டணியில் சென்று நமக்கான சீட்டுக்களை கேட்டு பெற்றால் மட்டுமே நம் வந்து இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கணக்கிலும் முனைப்பிலும் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் அதாவது தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ் உடன் பேசி ஒரு சில முடிவுகளையும் பேச்சுவார்த்தைகளையும் வந்து நடத்தி வருகிறார். அப்படி இருக்கிறப்போ ஓ பன்னீர்செல்வம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கட்சிக்குள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியவர்களே வந்து தற்பொழுது தவெக பக்கம் வருகின்ற சூழல் வந்திருப்பதன் காரணமாக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய ஜேசிடி பிரபாகரனும் வந்து முக்கிய புள்ளியாக திகழ்ந்து வந்தார். அதிமுக உரிமை மீட்பு குழு கூட்டத்தில் வந்து இருந்தார். ஸோ அதில் இருந்தவரே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டார். அப்போது அதுக்கு அடுத்தது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் வந்து தவெகவில் வரப்போவதாக பேச்சுக்கள் என்பது அதிகமாக வந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. அப்படி ஓ பன்னீர்செல்வமும் அதிமுகவில் இருந்து தவெக பக்கம் வந்து சாயக்கூடிய சூழல் வந்தால் கண்டிப்பாக பெரும் வந்து ஆதரவு தவெகவுக்கு கூடும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகரன் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டாங்கன்னா ஆல்ரெடி அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் என ஒவ்வொருத்தரையாக தூண்டில் போட்டு தவெக இழுத்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவர்களுடைய தரப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தவெக பக்கம் சாய வாய்ப்புகள் இருக்கிறது என்றே பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.